அமுதூட்டிடும் அன்னையை போல அறிவாய் நம்மை காக்கும் அன்று மேலே. அமுதூட்டிடும் அன்னையை போல அறிவாய் நம்மை காக்கும் அன்மேலே. சபராய் சரி செய்திட்டதால சங்கம் பொழிகிற மக்களை எங்கும் பரிசு தமிழ்நாட்டினில் சந்தமும் பணிவும். புலவர்கள் நம்மை போற்றிடும் நாடு, புகழாய் நம்மை காற்றிடும் ஏடு. புலவர்கள் நம்மை காத்திடும் ஏடு, புகழாய் நம்மை காற்றிடும் ஏடு. சபராய் சாரி செய்திட்டதாலே, சபராய் சாரி செய்திட்டதாலே சங்கம் முனைகளும் மங்களை எங்கும் பரிசு செய்திட தமிழ்நாட்டினில் சந்தமும் பணிவும். வணக்கம். வற்றாத கடல் சூழ்ந்த வளமான சோலைகளும் சுற்றிலும் நதிகளும் சுத்தமான நதிகளும் நிறைந்த பார்த்து மகிழும் பரவசங்களும் பூர்த்து குலுங்கும் பூஞ்சோலைகளும் நிறைந்த இந்த அயோத்திமா நகரிலே தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக, மூத்த மகனாக பிறந்து ராமச்சந்திர மூர்த்தி ராமச்சந்திர மூர்த்தி என்ற பெயரோடு யாதொரு குறையும் இல்லாமல் குடிமக்கள் குறை தீர்த்த கொற்றவனாக யாதொரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருக்கும்போது யாரெங்கே காவல்?
சுவாமி நமஸ்காரம், சுவாமி நமஸ்காரம், சுவாமி.
வாழ்க வாழ்க. காவலன் நலமோடு இருக்கின்றாயா?
சுவாமி உங்களுடைய தர்மத்தில் நல்லா இருக்கிற சுவாமி.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் எப்போதும் எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் இன்றைய தினம் என்ன கால தாமதம்?
நிறைய வேலைங்க, நிக்க நேரம் கிடையாது எனக்கு.
அப்படியா? இருந்தாலும் என்னுடைய தம்பிமார்கள் லட்சுமணன், பரதன், சத்ருகன் இவர்கள் மூவரையும் நான் பார்க்க வேண்டும் அல்லவா? சீக்கிரம் அழைத்து வா.
ருக்மணி தேவி சமேதா தினமுடன் வருகிறேன்.
ஆ.
வருவாய்.
அந்த பாவேந்தர் யாவர் அவனுக்கு நானே மருமகனே பாண்டிய ஓட. அந்த பாவேந்தர் யாவர் அவனுக்கு நானே மருமகனே பாண்டிய ஓட. எதிரிகள் எல்லை கட்டுமே வாரே. அந்த எதிரிகள் எல்லை கட்டுமே வாரே. அந்த எத்தனை சித்தனை சித்தனை ஓடமா.
வருவாய். ஆய்.
பால் ஊற்றும் காளி பாலவர் போற்றும் ஏடு தமிழ் பாடு தம் இனப்பாடு குற்றுவேன் குனிந்து கொடு வளைப்பேன் வளைந்து கொடு. நாம் என்ற தமிழெல்லாம் நமது மக்களாக போற்றுகின்ற இந்த அயோத்தி மகரை என் தந்தை தசரத சக்கரவர்த்தி அவர் ஆட்சி புரிந்து வந்தார். அந்த தசரத சக்கரவர்த்திக்கும் சுமத்ரா தேவிக்கும் இளைய மகனாக பிறந்து லக்ஷ்மணன் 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 என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். ஆனால் பத்து திங்கள் முன்னூறு நாள் தென்னிலங்கை ஆள வேண்டிய ராவணேஸ்வரன் என் மகனையரை கொண்டு போய் அசோகவனத்திலே வைத்தான். வானரர் துணை கொண்டு நாங்கள் அந்த ராவணனை கொன்று அங்கிருந்து அழைத்து வந்து இப்போது அண்ணன் பக்கத்திலே அமர வைத்திருக்கிறோம் மதனையாரை. இப்போது என் அண்ணனோ ராஜகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் தம்பியாகவும் அமைச்சருக்கு அமைச்சராக வாழ்ந்து வருகிறோம். இப்போதே ராமாண்ணனை சந்திக்க வேண்டும். வருகிறேன்.
அண்ணா, குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோரை மதுரா ஆள்கின்றவன்.
ஏன்னா நம்ம போயிட்டு கூப்பிட்டுக்கலாம்டா. சத்ருகன் யாரு?
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோரை மதுராவை ஆள்கின்றவன்.
சத்ருகன்
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்ற, அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்ற புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களில் எங்கள் புருஷோத்தமன் புகை பாடுங்களே.
அண்ணா தம்பி சத்ருகன் கேட்டு பதிவு பண்ண வாங்கி வர சொல்லியிருக்கின்றான்.
கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்
பாஞ்சாலி புகழ்காக தங்கை கொடுத்தார் அன்று பாரத
பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ்காக தங்கை கொடுத்தார் அன்று பாரத
போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடு பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம்
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் எங்கள் புருஷோத்தமல் புகை பாடுங்களே.
கத்தி எடுத்துக்க, கத்தி முதல்ல எடுத்து வேணாம்
எங்கள் மதுசூதனல் புகை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
பேட்டரி போக மாட்டேன்.
வணக்கம். பரதன் என்ற பெயரோடு சிறு சிறப்புடன் அமைந்திருக்கிறேன். இதில் அண்ணா பார்க்க வேண்டும்.
அண்ணா, அண்ணா,
தம்பி லட்சுமணா.
அண்ணா அண்ணா, மலர் பாதம் அதை போற்றினே.
ஆமா,
மனுவல்ல குலவோங்க தனியா வந்து மலர் பாதம் அதை போற்றினே.
அண்ணா,
வாழ்க வாழ்க
அந்த மனுவல்ல குலவோங்க தனியா வந்து மலர் பாதம் அதை போற்றினே.
வாழ்க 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 வாழ்க.
சிலை வீர ரகுநாதனே, அந்த சிலை வீர ரகுநாதனே, அந்த சினம் கொண்ட அவனமும் தினமும் கொண்ட மலர் பாதம் அதை போற்றினே. தவ யோகிகளுக்கேனல் துணை செய்து புகழ் பெற்ற தரணி உன்னை போலே தவகனும் எவர் இல்லை. அந்த தவயோகிகளை சேரன் துணை செய்து புகழ் பெற்ற தரணிவார் உன்னை போலே தவகனும் எவர் இல்லை. ரவி கூல ரகுநாதனே, அந்த ரவி கூல ரகுநாதனே, அந்த ரவி கூலம் அதற்கே அந்த ரவி கூலம் அதற்கே ஒளியாவ துதி போலே மலர் பதம் பணி போற்றியே.
ஐயா ஐயா
அண்ணா, என்னுடைய தம்பி இளையவர் லட்சுமண் பெருமான் வணக்கம் அண்ணா.
தம்பி லட்சுமணா, நீடூழி வாழ்க வென்று என்னுடைய மனதார உன்னை வாழ்த்துகின்றேன்.
அண்ணா வாழ்த்துக்கள் அண்ணா.
பரதா, நீயும் நீடூழி வாழ்க வேண்டும் என்று என் மனதார உன்னை வாழ்த்துகின்றேன்.
அப்படியாகட்டும் அண்ணா.
தம்பி லட்சுமணா, நீங்கள் இருவரும் வந்து விட்டீர்கள்.
ம்.
சத்ருகன் எங்கே?
நமது பாட்டனார் வீட்டிற்கு கேகய நாட்டிலே சென்றிருக்கிறான் அண்ணா.
அப்படியா?
ஆமாம், ஏனென்றால் அங்கே சென்று நாட்டு மக்களை பார்ப்பதற்காக சென்னும் சிறியவன் அல்லவா, அதனால் அங்கே சென்றிருக்கிறான்.
சரி. ஆமாம். அப்படியா?
ஆம்.
நல்ல மனப்படைத்தோர் வாழ்க, இந்த நாடெங்கிலும் செழித்தோங்குக. நல்ல மனப்படைத்தோர் வாழ்க, இந்த நாடெங்கிலும் செழித்தோங்குக.
ஓங்குக
இன்னும் வெள்ளம்பி கிராமத்திலே எழுந்தறிவில்லை எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தியின் புகழ் என்றென்றும் ஓங்குக.
ஓங்குக.
சுபஜெயம். இன்னும் வெள்ளம்பி கிராமம்.